குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், எப்படா ஆடி மாசம் முடியும், எப்படா ஆவணி மாசம் பிறக்கணும், எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க சுப செலவு சுபகாரியம் பண்ண? அனைவருக்குமே இந்த ஆவணி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க அது. வருஷத்தில் ஒரு வாட்டி சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலமே ஆவணி மாசம். ஆவணி மாசங்கிறது சூரியன் முழுக்க முழுக்க ஆட்சி பலத்துல இருக்கும். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றாரு, இது ஒண்ணு. எல்லாத்துக்குமே ஆவணி மாசம் வந்தாதான் ஒரு காரியத்தை அடிக்கல் நாட்டுவாங்க இந்த ஆவணி மாசம். அப்படிப்பட்ட ஆவணி மாசத்தை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன தெரியுங்களா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு. சூரியனும் கேதும் இணையும் போது ஜாதகத்துல சூரிய கேது யாரெல்லாம் யோகமா இருக்கோ பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும் பாத்துக்கோங்க ஜாதக ரீதியில. ஏன்னா கேதுங்கிறது பாருங்க, ரெண்டுமே நெருப்பு கிரகம், இதுவும் நெருப்பு கிரகம் அதுவும் நெருப்பு கிரகம். ஒரு சில பேருக்குன்னா பயங்கரமா யோகத்தை கொடுத்துரும், அது ஜாதகத்தை பொறுத்து தான். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் பாத்தீங்கன்னா சூப்பரான முகூர்த்தம் வருது. எல்லாமே நல்ல முகூர்த்தமா தான் வருது. எதுவுமே ரெண்டே ரெண்டு மட்டும் தாங்க தேய்பிறை முகூர்த்தம். ஆவணி மாசம் 4ஆம் தேதி புதன்கிழமை ஒரு முகூர்த்தம், 5ஆம் தேதி ஒரு முகூர்த்தம், 11ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம் புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம், அடுத்து வந்து 19ஆம் தேதியில சூப்பரான அதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா 29 இதுவும் வளர்பிறை முகூர்த்தம் தான். இதான் சுப முகூர்த்தம் உள்ள நாட்கள். ஒரே விசேஷம் தான் அந்த மாசத்துல. எல்லாருமே ஒரு விஷயம் காரியம் பண்றோம்னா விநாயகரை கும்பிடாம வழிபாடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாசம் 11ஆம் தேதி வருது. அனைவருமே விநாயகர் பெருமானை கண்டிப்பா ஆரம்பிச்சுட்டு எந்த காரியமும் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, எதை வேணா பண்ணுங்க, உங்க பக்கம் இறைவன் கண்டிப்பா கண் விழித்து பார்ப்பார். இறைவனுடைய அனுகிரகம், விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் பெற்ற ஒரே மாசம் எதுனா இந்த ஆவணி மாசம் தான். ஏன்னா சூரியனும் கேதுவும் இணைகிறாங்க, கேதுவே விநாயகருடைய அனுகிரகம் தான். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி சிம்ம ராசிக்காரங்க பாருங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. எப்படி எதுலையுமே ரொம்ப தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசி சிம்மம் தான். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க.
இவங்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி எதுலையுமே எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அதை நச்சுன்னு பண்ணணும், நறுக்குன்னு பண்ணணும், அதை கரெக்டா கொண்டு போகணும். இதுதான் சிம்மத்துடைய சிம்பிளே. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நீங்க பொய் சொல்லக்கூடிய ராசினா சிம்ம ராசியை சொல்லவே கூடாது. குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசினா சிம்மம் மட்டும்தாங்க. இவங்கள்ட்ட நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்களே, அந்த காரியத்தை கச்சிதமா முடிக்கக்கூடிய குணம் இருக்கும். எந்த வேலையும் நீங்க சிம்ம ராசிக்கு சொல்ல வேண்டாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் சிம்ம ராசிக்கிட்ட மட்டும்தான் அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், இது எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் கண்டிப்பா சிம்மத்துக்கு இது ஒரு முக்கியமான ஒரு தருண காலம். எது வந்தாலும் சரி சிம்மராசியில பிறந்தவங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். இந்த தைரியம் மட்டும் நீங்க எப்போதுமே சிம்மராசிக்காரங்க விடக்கூடாது. நீங்க கோலை கிடையாது, அஷ்டம சனி வந்தாலும் கலங்கக்கூடாது. என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்க வைங்க இந்த ஆவணி மாசத்துல. கண்டிப்பாக நீங்க எழுந்து நின்று யாருக்கு முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நின்னீங்களோ அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய மாதம் தான் இந்த ஆவணி மாசம். ஏங்க எடுத்தோன்னு அப்படி சொல்றீங்க? கண்டிப்பாக இனிமேல் உங்களை வெல்ல ஒருத்தனும் இல்லை லைஃப்ல. நீங்க பொய் சொல்லக்கூடிய ஆளுகள் இல்லை, நீதி நேர்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாங்க? கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க? அப்போ உங்க ராசியை பாருங்க, சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. வருஷத்துல ஒரு வாட்டி சூரிய பகவான் வந்து ஆட்சி பலம் ஆகிறது உங்க ராசியில தான். வருஷத்துல ஒரு வாட்டி இப்ப வந்து ஆகிறார். அதனாலதான் தைரியத்தை விடக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட சொல்றேன். ரெண்டாம் இடத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார் கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் துலா ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும் வருது. புதன் மட்டும் எப்ப மாறுறாருன்னா கரெக்டா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. மத்த எல்லா கிரகம் அங்கேதான் இருக்கு. சூரியனும் கேதும் இணைஞ்சிருக்கு பாருங்க, நல்லா பாத்துக்கணும். சூரியனும் கேதும் இணையுது ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய நல்ல பலன் அள்ளி அள்ளி கொடுக்கும் பாருங்க. ஏன் இப்பவே பாருங்க, சூரிய பகவான் ராசிக்கு வந்துட்டே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. எப்படா ஆவணி மாசம் பிறக்கும் தானே சிம்மராசியை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுங்களா? கேளுங்களே. ஆமா, எப்படா அந்த ஆவணி மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குங்கிற ஒரு மைண்ட் தாட்ல நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப மனசு அளவுல மனதளவுல நிறைய பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. கேட்டு பாருங்களேன், நிறைய பேர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. யாருடைய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பாக பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க. எழுதியே நம்ம கொடுத்துடலாங்க. தாய் மாமா உறவு, இடம், வேலை, நண்பர்கள், கூட்டாளி, திருமண வாழ்க்கையில, படிப்பு கல்வியில, உயர்ந்த அதிகாரிகள்கிட்ட, அரசியல்ல, அரசாங்க தொடர்புல இது மாதிரி நிறைய பேர் தடைகளை பார்த்தது யாருன்னு கேட்டீங்கன்னா சிம்மராசி கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு தான் அவர் சொல்லுவார். எனக்கு நோய் இருக்கு, கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு வழக்கு ஏதாச்சும் இருக்கு. இது ஒரு சில பேர் எனக்கு எல்லாமே இருக்குங்கிறாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே சிம்மம் தாங்க. இது நம்ம எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ கண்டிப்பா ஒரு பாதிப்பை பார்த்தாங்க. ரீசண்டா இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, நிறைய பேர் செலவுகள் வர விட செலவுகள் குடும்பத்துல அதிகமா வந்திருக்கும். நிறைய தடைகளை கண்டிப்பா 100க்கு 100% சந்திச்சிருப்பாங்க. கேட்டா ஆமாங்கிற வார்த்தை தான் வரும், இங்க மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. சிம்மராசி அவ்வளோ ஒரு தடைகள் நடந்துச்சு. படிப்பா இருக்கட்டும், இல்ல அரசியலா இருக்கட்டும், நிறைய விஷயத்தை தடையை பார்த்தாங்க. இப்ப இதுல ஏன் நமக்கு நல்லது நடக்குங்கிற வார்த்தை எதை வச்சு நீங்க கரெக்டா சொல்றீங்க? இந்த ஆவணி மாசம் நல்லது நடக்கும். ஏன்னா ஆவணி மாசத்துல தான் சூரியன் ஆட்சி பலம். அதனால நீங்க தைரியமாக இருக்கணுங்கிறீங்க. கோலம் மாதிரி நீங்க இதுக்கு முன்னாடி இருந்துட்டீங்க, இப்ப தைரியம் உங்களுக்குள்ள வரும், உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வரும். சரி, எது வந்தாலும் நம்மளால பார்க்க முடியும், நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள நீ வந்துருவீங்க இப்ப. ஏன்னா சூரியபகவான் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. இது நாள் வரையும் வாடகை வீட்டுல இருந்தாரு எடுத்துக்கோங்க. நீங்க சொந்த வீட்டுல வந்தா நீங்க தானே ராஜா, உங்களை யாருமே எதிர்கொள்ள முடியாதுல்ல. இப்ப நிறைய பேர் பாருங்க, இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ நிறைய பேருக்கு கண்டிப்பா உண்டு. ஆனா வேலை மாற்றம் 100க்கு 100% கண்டிப்பா வேலை மாற்றம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது, பாத்துக்கோங்க. எதனால வேலை மாற்றம் வரும் தெரியுமா? குரு பகவான் தான். அவர் எங்கெங்க பாக்குறாரு? நேரா அவர் 5ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவரு 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசில இருந்து 3ஆம் இடத்தை பாக்குறாரு. அது இல்லாம 6ஆம் இடத்தை யாரு பாக்குறது? புதன் பகவான். எப்படி புதன் பகவான் வர லாபஸ்தான அதிபதியும் வருமான சாத அதிபதியும் சேர்ந்து பார்க்கும்போது வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் எத்தனை பேர் வெயிட் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நல்ல ப்ரொமோஷன் வரப்போகுது. இட பிரச்சனை தீரப்போகுது, பூமி பிரச்சனை சரியாக போகுது. வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்காவா பர்சனாலிட்டியா கொடுப்பார். இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இந்த வழக்கு பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்கும் பாருங்க, அந்த வழக்கெல்லாம் இருக்காது. அந்த வழக்கெல்லாம் இப்ப சரியாகி உங்க பக்கம் சாதகமா வந்து நல்ல ஒரு பூர்வீக சொத்துல பூர்வ இடத்துல உள்ள வழக்குகள் சரியாக போகுது. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எல்லாமே தடைகள் நீங்கும். இப்ப நகை எடுப்பாங்க பாருங்க நிறைய பேர், இடமோ இல்ல பூமியோ இல்ல நகை சார்ந்த விஷயமோ ஏதோ ஒரு விஷயம் நீங்க எடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு வருது. கடன் சுமை எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். ஏன்னா புதன் பாக்குறதுனால வருமானத்துக்குள்ள அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும், அதாவது 6ஆம் இடத்தை பாக்குறதுனால இங்க உங்களுக்கு இப்போ லோன் சாங்ஷன் ஆகும். 12ஆம் இடத்துல இருந்து பாக்குறதுனால, அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி இல்லை வெளியூர்ல இருந்தாலும் சரி, எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும், பாத்துக்கு. திருமண வாழ்க்கையும் சூப்பரா இருக்கும். கணவனுடைய பிடிச்ச பெண்ணை காதல் திருமணமோ ரெண்டாவது திருமணம் எந்த திருமணம் சரி உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வந்துடும். அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியம், தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து இப்போ எடுங்க லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குங்க? ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. இந்த காலகட்டம் பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க லாட்ரி யோகத்துக்கு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, கெமிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் துறை, இந்த துறை எல்லாமே நல்லா இருக்கும். மெயினாக அந்த கட் பண்றது, வெட்டுறது, குத்துறது, இந்த மாதிரி துறை எல்லாமே பாருங்க பக்கவா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, எக்ஸாம் எழுதுறவங்க, ஜாதகத்தோட யாருக்கெல்லாம் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ இந்த ஆவணி மாசம் ஃபுல்லா விட்டுறாதீங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசியல்ல பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மருத்துவர்கள், மற்றபடி பார்த்தா அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க அனைவருக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ஆவணி மாசத்துல பக்கவா இருக்கு. பார்த்துக்கோங்க. வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகிற அமைப்புலாம் பக்கவா அமையும். எதுலையுமே தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. எங்களால ஜெயிக்க முடியுங்கிற தைரியம் உங்களுக்குள்ள இருந்தால் இப்ப நீங்க தான் ராஜா. அதுக்கான நேரம் பக்கவா இருக்கு. இப்ப நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் தைரியம் இறங்கி அடிக்கும், உங்களால வெற்றி கண்டிப்பா உண்டு. மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்ப அரசாங்கம் மூலமாவோ அரசு மூலமாகவோ நல்ல காரியம் வரும். ஏன்னா நீங்க எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்தவன மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். மருத்துவத்துறை, வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி வாங்கக்கூடிய எல்லாமே பக்கவா இருக்கு. மகன சில பிறந்தவங்க லைஃப் சூப்பராக செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பா தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, இந்த பூர்வ பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், நல்ல திறமையான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான டேலண்டா யோசிப்பாங்க. இப்ப பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் பக்காவா இருக்குது பூரத்துல பிறந்தவங்க. ஆனா சுப செலவு, சுபகாரியம் ஏதோ ஒரு விஷயம் பண்ண போறீங்க. கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமண சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரசில பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி ரொம்ப டேலண்டா யோசிக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்போ உத்திரசில பிறந்தவங்க பாருங்க, இப்போ பாருங்க எல்லாமே மாற்றமா வருது பாருங்க. ஆனா சுப செலவு, சுபகாரியம், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய தகுதியோ உங்களுக்கு வருது. யார் உத்திரசில பிறந்தவங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவை பார்த்துட்டாங்க. நண்பராக இருக்கட்டும், பழக்க வழக்கமா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், இல்லை படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாத்துலையும் தடை இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஜூன் மாசத்துல கேட்டீங்கன்னா நிறைய பேர் ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு வரவை விட செலவு அதிகமா இருந்துச்சு, எதிர்பாராத ஒரு பிரச்சனையை பார்த்தேன் அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய பேர்கிட்ட வரும். ஆனா இனிமே வராது. இப்போ வேலை உத்தியத்துல நல்ல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஆனா சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். ஐஏஎஸ் படிக்கிறவங்க, ஐபிஎஸ் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் சிம்மராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.